நாடக மேடையின் நம்பிக்கை, வெள்ளித்திரையின் வெற்றி இயக்குனர் Moulee. நாடகம் மற்றும் சினிமா துறையில் முத்திரை பதித்த ஜாம்பவான்கள் சிலரில் மிக குறிப்பிடும்படியான ஒருவரும் நடிகர், கதாசிரியர், இயக்குனர் என்ற பன்முகைத்தன்மை கொண்டவருமான இயக்குனர் மௌலியின் எழுபத்தி ஏழாவது பிறந்த தினம் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் பதினான்கு அன்று சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கானாடு காத்தான் என்ற ஊரில் பிறந்தார். தனது பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பினை சென்னையிலேயே படித்து முடித்த இவர் ஒரு பிடெக் பட்டதாரி. பள்ளி பருவத்திலேயே மேடை நாடகங்களில் நடிக்கும் அனுபவம் பெற்றவராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறில் சென்னை அம்பத்தூரில் அரங்கேறிய லவ் is blind என்ற மேடை நாடகம்தான் இவர் மாணவ பருவத்தில் எழுதிய முதல் நாடகம். அப்போது பத்மஸ்ரீ விருது பெற்றிருந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டு அவரது தலைமையில் அந்த நாடகம் அரங்கேற்றமானது. நாற்பத்தி ஐந்து நிமிடங்களே நடைபெறும் இந்த நாடகத்தை பின்னாளில் சில மாற்றங்கள் செய்து பான் வாயேஜ் என்ற பெயர் மாற்றத்தோடு இரண்டரை மணி நேரம் நடைபெறுவது போன்று சென்னை வாணி மகாலில் அரங்கேற்றி வெற்றியும் கண்டார் Moulee. கல்லூரி காலங்களில் கல்லூரிகளுக்கு இடையே நடந்த கலை நிகழ்ச்சி போட்டிகளில் இவர் எழுதி நடித்த A Day at the Studio என்ற நாடகத்திற்கு முதல் பரிசு கிடைத்ததோடு சிறந்த இயக்கம், நடிப்பு, வசனம் என ஏராளமான பரிசுகளை அந்த நாடகம் பெற்று தந்து தன்னாலும் சிறப்பாக நாடகம் எழுத முடியும் என்ற தன்னம்பிக்கையையும் மௌலிக்கு விதைத்தது. இதன் தொடர்ச்சியாக ஒய்ஜிபியின் நாடக குழுவில் இணைந்து கண்ணன் வந்தான் என்ற நாடகத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்ததோடு அந்த நாடகத்தில் நகைச்சுவை பகுதிகளையும் எழுதினார் Moulee. நாடகத்திற்கு நல்ல வரவேற்பும் கிடைத்தது. இதே நாடகம்தான் பின்னாளில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பில் கௌரவம் என்ற பெயரில் திரைப்படமாகவும் உருவானது. தொழில் ரீதியாக Moulee எழுதி நடித்த முதல் நாடகம் flight number one seventy two. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எழுதிய இந்த நாடகம் தொடர்ந்து முப்பது ஆண்டுகள் அரங்கேற்றப்பட்டு வெற்றி வாகை சூடியதோடு மட்டுமின்றி சினிமாவிற்கு எழுதவும் மௌலிக்கு அழைப்பு வர காரணமாயிருந்த ஒரு நாடகமாகவும் இது இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்றாம் ஆண்டு இயக்குனர் முக்தாவி சீனிவாசன் இயக்கத்தில் வெளிவந்த சூரியகாந்தி என்ற திரைப்படத்தின் மூலம் வெள்ளித்திரை நடிகராகவும் அறிமுகமானார் Moulee. தொடர்ந்து ஏராளமான படங்களில் துணை கதாபாத்திரம் ஏற்று நடித்து வந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு மற்றவை நேரில் என்ற திரைப்படத்தை இயக்கியதன் மூலம் வெள்ளித்திரையிலும் இயக்குநராக அறியப்பட்டார். தொடர்ந்து இவர்கள் வித்தியாசமானவர்கள், வா இந்த புத்தகம், நன்றி மீண்டும் வருக, ஒரு வாரிசு உருவாகிறது ஆகிய திரைப்படங்களை இயக்கிய Moulee இயக்குனர் பி மாதவன் இயக்கத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து வெளிவந்த ஹிட்லர் உமாநாத் திரைப்படத்திற்கு திரைக்கதை வசனமும் எழுதியிருந்தார். தெலுங்கில் சிரஞ்சீவி, ராதிகா சரத்குமார், மோகன் பாபு, கீதா நடிப்பில் இவர் இயக்கிய பட்னம் வச்சின பதிவிரதலு என்ற திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்று தந்ததோடு இருநூற்று எண்பது நாட்கள் வரை ஓடி பெரிய அங்கீகாரமும் கிடைக்க பெற்று பின் ஏராளமான தெலுங்கு திரைப்படங்களை இயக்கும் வாய்ப்பும் கிடைத்து ஒரு பிஸியான இயக்குநராகவும் வலம் வந்தார் Moulee. மீண்டும் நீண்ட இடைவெளிக்கு பின் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கமல்ஹாசன் நடிப்பில் வெளிவந்த பம்மல் கே சம்பந்தம் என்ற திரைப்படத்தை இயக்கியதன் மூலம் தமிழ் திரையுலகில் தனது இரண்டாவது சுற்றை ஆரம்பித்தார். இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து கமல்ஹாசன் தயாரிக்க மாதவன் நடித்து வெளிவந்த நளதமயந்தி என்ற திரைப்படத்தையும் இயக்கி அதையும் வெற்றி படமாக்கினார் இயக்குனர் Moulee. நாடகம், சினிமா இரண்டிலும் தனது தனித்துவமான இயக்கத்தாலும் வசனத்தாலும் நடிப்பாலும் ரசிகர்களை வெகுவாக ஈர்த்த இந்த பன்முகத்தன்மை கொண்ட பைந்தமிழ் கலைஞன் சின்னத்திரை ரசிகர்களையும் தனது பண்பட்ட நடிப்பால் ஈர்க்க தவறவில்லை. திருமுருகன் இயக்கத்தில் இவர் நடித்த நாதஸ்வரம், குலதெய்வம், கல்யாண வீடு போன்ற தொலைக்காட்சி தொடர்கள் இன்றும் இவரது கலை பயணத்தில் முக்கிய அங்கம் வகிப்பவையாக அறியப்படுகின்றன. நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்தும் இருபதுக்கும் அதிகமான தமிழ் படங்களை முப்பது தெலுங்கு திரைப்படங்கள் வரை இயக்கியும் நான்காயிரத்திற்கும் அதிகமாக தனது நாடகங்களை அரங்கேற்றியும் உள்ள இந்த அஷ்டாவதானி கலைஞனின் கலைப்பயணம் இன்னும் வெற்றிகரமாக தொடர வேண்டும் என அவரது பிறந்த தினமான இன்று அவரை வாழ்த்துவதில் நாம் அகமகிழ்வோம்.